ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஒயிட் புலவ். ஸோ பிரியாணியை விட இது டேஸ்ட்டாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஒன்ஸ். இதுக்கு நம்ம முதல்ல குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், அப்புறம் கொஞ்சமாக காணா எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சமாக சின்ன சீரகம், அப்புறம் பட்டை லவங்கம் கிராம்பு எல்லாம் போட்டுட்டு நறுக்கி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயத்தை போட்டு கொஞ்சமாக வதக்கிக்கலாம். ஸோ நம்ம வந்து பெரிய வெங்காயம் வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா வதங்கணும் அப்படிங்கிறது தேவை கிடையாது. ஸோ நமக்கு ஆஃப் ஆய் ஆஃப் குக் ஆனால் கூட போதும். இது வந்து நம்ம பிரியாணிக்கு வதக்குற மாதிரி வந்து நல்லா வந்து கொஞ்சம் நல்லா வதக்குவோம்ல ப்ரௌன் ஆகிற வர. ஸோ அந்த அளவுக்குலாம் வதக்க தேவையே கிடையாது. ஸோ இதுக்கு இப்படி பண்ணுறது தான் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து ஆஃப் குக் பண்ணால் போதும் வெங்காயத்தை. நமக்கு இது கூட வந்து தக்காளி தேவைன்னா சேர்த்துக்கலாம். பட் புலவுக்கு வந்து தக்காளி வந்து சேர்க்க மாட்டோம். பட் எங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு பிடிக்கும். ஸோ அதனால் வந்து நாங்கள் என்ன செய்கிறோன்னா, நான் வந்து இதில் தக்காளி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் புலவுக்கு ஒயிட் புலவுக்கு வந்து தக்காளி சேர்க்க மாட்டோம். ஸோ அதையும் நான் வந்து இங்கே கிளியராக சொல்லிக்கிறேன். வீடியோவில் நீங்கள் என்ன தக்காளி சேர்த்துருக்கீ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து எதுவும் சொல்லக்கூடாதுல்ல, அதுக்காக தான் அதை நான் வந்து ரிப்பீட் பண்ணுறேன். அது கூட ரெண்டு பச்சைக்காய் சேர்த்துக்கலாம். ஸோ பச்சைக்காய் வந்து நமக்கு இந்த காரம் மட்டும்தான், நமக்கு வேறு எந்த ஸ்பைசஸும் வந்து நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எந்த ஃப்ளேவருக்கும் எதுவுமே நம்ம சேர்க்க மாட்டோம்ல. ஸோ அதுக்காக நமக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் நம்ம வந்து நமக்கு தேவையான அளவு வந்து சேர்த்துக்கிடலாம். ஸோ தக்காளி வந்து நான் எனக்கு பிடிச்சனால சேர்த்துருக்கேன். ஸோ அது வந்து கொஞ்சம் ஒரு ஆஃப் குக் ஆனால் போதும். நமக்கு நல்லா கிரேவி ஆகிற அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து வதக்கணும் அப்படிங்கிறது தேவையில்லை. ஏன்னா வந்து நம்ம வந்து புலவு வந்து வெந்து வரும்போது இந்த தக்காளி இதை போட்டிருக்கிறதெல்லாம் தெரியாது. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இது கூட நான் வந்து பீன்ஸு அப்புறம் கேரட் போட்டிருக்கேன். ஸோ இது கூட நமக்கு என்னென்ன காய்கறி தேவையோ நம்ம அதையும் போட்டுக்கிடலாம். ஸோ இதில் வந்து காலிஃப்ளவர் அப்புறம் உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து கூட நம்ம சேர்த்துக்கிடலாம். ஸோ நான் வந்து பீன்ஸு கேரட்டு இது மட்டுமே சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ இங்கிட்டு பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து ஒரு ஆளாக்கு வந்து சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். ஸோ பாஸ்மதி ப ரைஸில் பண்ணும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். நான் சாப்பாட்டு அரிசியில் பண்ணியிருக்கேன், இதுவுமே நல்லாயிருக்கும். ஸோ கன்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கூட இப்போ ஒரு கை கொத்தமல்லி புதினா நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இதையும் போட்டு நம்ம அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா நம்ம வந்து கிளறி விட்டுக்கிடலாம். இப்போ இது கூட நம்ம வந்து பட்டாணி சேர்க்கணும். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பச்சை பட்டாணிக்கு பதிலாக ஒயிட் கலர் பட்டாணி எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் எடுத்துக்கிடலாம். ஸோ நான் ஒரு ஒரு கிளாஸ் வந்து எடுத்திருந்தேன். ஸோ அதை ஊற வச்சுருந்தேன் முந்தின நாள் நைட்டு. ஸோ நான் அதை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் இது கூட போட்டு வந்து ஒரு மூணு விசில் நான் விட்டுக்கிறேன். இது எதுக்காக இந்த மூணு விசில் விடுறேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் மூணு விசில் விடுறேன். இது வந்து நமக்கு நார்மலாக வந்து வெஜிடபிள் பிரியாணி அப்புறம் புலாவ்லாம் கிண்டும் போது நமக்கு தெரியும். அது வந்து மதியத்துக்கெலாம் சாப்பிடும்போது நமக்கு வந்து ஒரு மாதிரி அந்த விரச்ச மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் மூணு விசில் வந்து விட்டு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு. பட் அது குழையலை. ஸோ அதனால் நீங்கள் வந்து தாராளமாக மூணு விசில் நாலு விசில் நம்ம போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ மூணு விசில் போட்டு இறக்கி மூணு விசில் போட்டதுக்கப்புறம் நான் வந்து நான் எடுத்து வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கிறேன். அரிசியை சேர்த்து ஒரு ஆளாக்கு அரிசிக்கு ரெண்டு ஆளாக்கு தண்ணி. ஸோ போதும். நம்ம வந்து இந்த அரிசிங்கிறனால கூட கொஞ்சம் ஊற்றணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் அந்த காய்கறி பட்டாணி எல்லாத்தையுமே நம்ம வேக வச்சுருப்போம். ஸோ நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இதுக்கு வந்து மூணு விசில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் சென்று நான் எடுத்து காமிக்கிறேன். இது எப்படி இருக்கணும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி தின்னு நமக்கு வந்து போர் அடிக்கும். அப்புறம் அது வந்து மசாலா வயிற்று சம்மந்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் வருது. ஸோ இது வந்து நமக்கு வந்து ஹெல்த்தி ரெசிபி தான். ஸோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பாஸ்மதி ரைஸில் பண்ணும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.